பாக் பேய்கள், இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவில் பல பேர் ஆக்கிரமிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே இந்தியாவோட ஈஸ்டர்ன், நார்த் ஈஸ்ட் இங்கெல்லாம் போய் ஆக்கிரமிக்கல. அவங்க போகிறதா இருந்தாங்கன்னா பிரம்மபுத்திராவை தாண்டணும். அந்த பகுதியை தாண்டி காடுகள் இருக்கிற பகுதியை ஆக்கிரமிக்கணும்னா அது முடியாத காரியம். இதை விட முக்கியமாக ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா பாக் பேய்கள் அங்கே அதிகமாக இருக்குது. அதனால தான் அவங்களால அந்த இடத்தை ஆக்கிரமிக்க முடியல. நிறைய ஆய்வாளர்களாக இருக்கட்டும், அமானுஷ ஆய்வாளர்களாக இருக்கட்டும், பிரம்மபுத்திரா பகுதி ஆய்வு பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த ஸ்பிரிட் பேஸ் பண்ணி ஆய்வு பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லோருமே இந்த குறிப்பிட்ட பகுதியை சார்ந்து நிறைய திடுக்கிடும் விஷயங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அஸ்ஸாம் சார்ந்து சுற்றி இருக்கிற பகுதிகள் எல்லாம் மோசமான பகுதிகள்னு சொல்றாங்க. பேய்கள் அதிகம் இருக்கிற பகுதிகளா அந்த நதி சார்ந்த பகுதியும் வனப்பகுதியும் குறிப்பிட்டு சொல்றாங்க. துர்சக்திகளோட ஒட்டுமொத்த இருப்பிடமா இதை சொல்லலாம். அஸ்ஸாம்ல இதை பத்தி ஒரு புத்தகமே வெளியிட்டு இருக்காங்க. ஒரு காடே பேய் பகுதியா இருக்குது அப்படின்னு இந்த பகுதியை ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த காட்டில் இருக்கிற ஒவ்வொரு மரமே பேய்க்கு நிகரான மரம்னு சொல்றாங்க. செடிகள், நீர்நிலைகள், காற்று, விலங்குகள் பேயின் குணங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. பேய்கள்ல பல வகைகள் இருக்கு. அவற்றில் சில பைரா, ஜோகினி, கோன்பூட், பூவாலி, மூங்கில் பேய்கள், கோரபாக், கோபாகுபி, புர்கா டாங்கோரியா, பாக், பாதோசிலா. இந்த 10 வகையான பேய்களை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த பைராவை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். இப்ப நம்ம நாய் பூனையை வளர்க்குற மாதிரி பேயையே பெட்டனிமலா வளர்த்துருக்காங்க அந்த காலத்துல. நல்ல சாப்பாடை எல்லாம் போட்டு கவனிச்சாதான் இது நமக்கான பேயா இருக்கும். இல்லைன்னா நம்மளை சாவடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். தனக்கு பிடிக்காத மனிதர்களை துன்புறுத்தவும் சித்திரவதை செய்தவும் இந்த பைரா பேயை யூஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது ஜோகினின்ற பேய் கர்ப்பிணி பெண்களை தாக்கி அவங்க வயிற்றுல வளர்ற கருவை அபகரிச்சுட்டு போயிடுமா. மூன்றாவது கோன்பூட். இது 3 கால்களை கொண்ட ஒரு உயிரினம் மாதிரி இருக்கும். இதுக்கு தலையே கிடையாது, மார்புல தான் கண்களே இருக்கும். மனிதர்களை கண்டாலே வெறித்தனமா தாக்கக்கூடியதா இருக்குமா. நாலாவது பார்த்தீங்கன்னா பூவாலி, குட்டிச்சாத்தா மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற உணவு பண்டங்களை திருடி திங்கிறது தான் இதனோட வேலையே. ஐந்தாவது வகை மூங்கில் பேய்கள். இது மூங்கில் காடுகள்ல இருக்குமா. யாராவது அந்த பகுதியை கடந்து போனாங்கன்னா அவங்கள அங்கேயே போட்டு தள்ளிடுமா. ஆறாவது கோரபாக். இதனோட உருவம் எப்படி இருக்கும்னா இடுப்புக்கு கீழே குதிரை மாதிரியும் இடுப்புக்கு மேல மனிதன் மாதிரியும் இருக்குமா. இது ஏரி பகுதி நீர்நிலைகள்ல இருக்குமா. ஏழாவது வகை கோபாகுவி. இந்த பேய்கள் ஜோடியா சுத்தக்கூடிய பேய்கள். புதுசா கல்யாணம் ஆன தம்பதிகளை போட்டு தள்ளிடுமா. எட்டாவது புர்கா டாங்கோரியா. நம்ம ஊருங்களில் முனின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இது இருக்குமா. இது காட்டு பகுதியில் இருக்கிற பகுதியை இது பாதுகாக்குமா. மர்ம தேசன்ற சீரியல்ல ஒரு ஆள் குதிரை மேல வருவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது குதிரை மேல வருமா. ஒன்பதாவது வகைதான் பாக் பேய்கள். இது வாட்டர் கோஸ்ட். மீன்களை விரும்பி உண்ணுமா இந்த வகை பேய்கள். இந்த பாக் பேயை பற்றி அஸ்ஸாமில் ஒரு படமே வந்திருக்கு. 10வது வகைதான் பாதோசிலா. இந்த வகை பேய்கள் சூறாவளி காற்று போல வேகமாக வந்து காற்று போல வந்து மனிதனை சாகடிக்குமா. நம்ம சென்னையை பூர்வீகமாக கொண்ட ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், இவரை அஸ்ஸாம் காட்டு பகுதிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அங்கே போனதும் அந்த காட்டு பகுதி எல்லாத்தையும் சுற்றி பார்த்துருக்காரு. ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவர் பார்க்கணும்னு நினைக்கும் போது இங்கே மட்டும் போகாதீங்க அப்படின்னு எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அவர் கூட இருந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை விடுத்ததுனால அவர் சரி அந்த இடத்த பார்க்க வேணாம் அப்படின்னு திரும்ப ரூமுக்கு வந்துட்டார். இது பேய்கள் அதிகம் நடமாடும் பகுதிகள் அப்படின்னு அவங்க ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அதனால் அவர் அந்த இடத்த போகிறத விட்டுட்டு நேராக ரூமுக்கு வந்துட்டார். அன்னைக்கு ராத்திரி சென்னையை சேர்ந்த அந்த அதிகாரி தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சிறுமி அழுகிறது அவருக்கு தெள்ள தெளிவாக கேட்குது. அப்போ அந்த சத்தம் வந்த இடத்தை நோக்கி போயிருக்கார். அடர்ந்த அந்த காட்டு பகுதியில் டார்ச் லைட் வெளிச்சத்தில் அந்த குழந்தை அழுகிற சத்தம் நோக்கி போயிருக்கார். அவர் அந்த குழந்தை இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் தெரியுது அது பேயின்னு. அந்த கோரமான முகத்தை பார்த்து அங்கேயே ரத்தம் கக்கி செத்து போயிட்டார். இந்த உண்மை சம்பவம் எல்லாம் பேய்கள் பற்றி புத்தகத்தில் ஒரு ஆய்வாளர் எழுதியிருக்கார். இவ்வளோ புத்தகங்களை ஆய்வாளர்கள் எழுதியிருந்தாலும் சாட்சிகள் நிறைய பேர் இருந்தாலும் ஆனால் அறிவியல் பூர்வமாக இதை நிரூபிக்க முடியல. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.